வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சுவாதியின் கதையின் வாயிலாக மீண்டும் சந்திக்க வந்திருக்கிறேன். தாமதத்திற்கு மன்னிக்கவும். அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுவாதி லட்சுமி எழுதிய அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே என்ற நகைச்சுவை கலந்த காதல் நாவல். உங்களுக்காக வாசித்து காட்டப்போவது நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். கதைக்குள் செல்வதற்கு முன் கதையை பற்றிய சிறு அறிமுகத்தையும் டீசரையும் நாம் பார்த்துவிடலாம். கதையின் நாயகன் ஆரியன் மகாதேவ் ஒரு மிஸ்டர் பர்ஃபெக்ட். அனைத்திலும் அதீத நேர்த்தியையும் நேர்மையும் கடைபிடிக்கும் இருபத்தி ஆறு வயது அரிமா. தன் சொந்த முயற்சியில் வளர்ந்து வரும் இளம் தொழிலதிபன். நாயகி ஸ்ரீவல்லி மிஸ் நாட்டி, குறும்புத்தனம் மற்றும் சேட்டைகளின் உறைவிடமானவள். கல்லூரியில் இரண்டாம் வருடத்தில் இருக்கும் பத்தொன்பது வயது அழகான ராட்சசி. கஷ்டம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவள். தந்தையின் ஒரே செல்ல இளவரசி. தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் சிறு குறையின்றி அவனைப் போலவே அனைத்திலும் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லும் ஆரியன். ஆரியன் என்ற பெயரை கேட்டாலே அச்சோ அவனா என்று பத்து தெரு தள்ளி ஓடி ஒளிந்து கொள்ளும் ஸ்ரீவள்ளி. அவளை பொறுத்தவரை அவன் ஒரு ரோபோ செடுமூஞ்சி, அவனுக்கு அவள் ஒரு கிரேசி அருந்தவாளு. சிறுவயது முதலே ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்தவர்கள். முற்றிலும் எதிரெதிர் குணம் கொண்ட இருவரும் கனவிலும் ஒருவரை மற்றொருவர் காதல் பார்வை பார்த்ததில்லை. அப்படி இருக்கையில் விதியின் அழகான சதியால் ஸ்ரீவள்ளி எப்படி ஆரியனுடனான திருமண வாழ்வில் அடியெடுத்து வைத்தாள், ஆரியன் எப்படி ஸ்ரீவள்ளியை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான், இடையில் நடந்தது என்ன, திடீர் திருமணத்திற்கு பிறகு இருவரும் எப்படி மனமொத்து தங்களின் வாழ்க்கையை வெற்றிகரமாக தொடங்கினார்கள் என்பதே கதை. அழகான குடும்பம், அதில் உள்ள பாசம், தினம் தினம் அங்கு நடக்கும் குறும்புகள், சிரிப்புகள், ஆரியன் ஸ்ரீக்குள் நடக்கும் சண்டைகள், சேட்டைகள், காதல் இம்சைகள், ஊடல்கள், மோகங்கள், சிறுவயது நட்பு, கல்லூரி நாட்கள், சொந்த பந்தங்கள் தரும் சிறு சிறு சச்சரவுகள் மற்றும் கொஞ்சம் சஸ்பென்ஸ் ட்விஸ்ட் என்று அனைத்தும் சேர்த்து சுவாரஸ்யமான வகையில் தொடுத்த அழகான மாலையே நம் கதை. அடுத்து கதையிலிருந்து சிறு டீசர் ஆடியோ உங்களுக்காக. ஒரு வெற்று அறையில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் வாயிலை பார்த்தவாறே மெழுகு பாவையாக அமர்ந்திருந்தாள் சிவானி. அப்பொழுது அவ்வறைக்குள் கையில் சில பிரிண்ட் அவுட் எடுத்த பேப்பர்களுடன் நுழைந்தான் ஆரியன். ஆறு அடிக்கு மேல் எந்தவித வஞ்சனையும் இன்றி ஓங்கி பறந்து விரிந்த ஆஜானு பாகுவான தோற்றத்தில் இருந்தவனின் தோற்றத்தை பார்த்த சிவானியின் இதயமோ வெளிவர அங்கும் இங்கும் எகிரி குதிக்க தொடங்கியது.
வந்தவனோ கொஞ்சமும் ஈவு இரக்கம் எதுவும் இன்றி அவள் முன்பு போடப்பட்டிருந்த மேசையின் மீது தான் கொண்டு வந்த பேப்பர்களை அடுக்கத் தொடங்க அதை மெல்ல தன் கரத்தில் எடுத்து படித்து பார்த்த சிவானி மறுகணம் பதட்டத்தில் எச்சில் கூட்டி விழுங்கினாள். அதை எதையும் சிறிதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளாத ஆரியன், ம் சீக்கிரம் சிவானி, எவ்வளோ நேரம்தான் கொஸ்டின் பேப்பரையே பார்த்துக்கிட்டு இருப்ப? ஆன்சர் ஷீட் எடுத்து எழுத ஆரம்பி, இன்னும் டுவெல்த் மேக்ஸ் இருக்கு, பிசிக்ஸ் இருக்கு என்று மெல்ல ஒவ்வொரு குண்டாக அவள் தலையில் இறக்க, விடுகதையா இந்த வாழ்க்கை என்று பேக்ரவுண்டில் அவளின் மனசாட்சி மியூசிக் போட வேறு வழியின்றி தன் கரத்தில் பேனாவை எடுத்த சிவானி அல்ஜீப்ரா ஈக்குவேஷன் கணக்கினை எடுத்து தலை கிறுகிறுக்க போடத் தொடங்கினாள். முன்தினம் இருவரும் ஹோட்டலில் சந்தித்த பொழுதில் இருந்து அவளுக்கு ஆரம்பித்தது இந்த சனி. ஹோட்டலுக்குள் சிவானி நுழைந்த மறுகணமே அவளுக்கான இன்டர்வியூ ஆரம்பமானது. ஆரியன் முன்பே கூறியிருந்தது போல் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் அனைத்திலும் பர்ஃபெக்டாக சிறு குறையுமின்றி இருக்க வேண்டும் என்ற கண்டிஷனுடன் அவள் கையில் இருந்த ஃபைலை வாங்கி புரட்டி பார்க்க தொடங்கி, என்ன இது, டென்த்தில் வெறும் செவன்டி பர்சன்ட் தான் வாங்கியிருக்க? நான் state first ninety nine point nine percent தெரியுமா? அதுவும் மேக்ஸ்ல போயிட்டு பார்டர்ல தான் பாஸ் ஆகியிருக்க. நீ எல்லாம் எப்படி டாக்டருக்கு படிச்ச என்றவன் அடுத்து பனிரெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டை எடுத்து பார்த்து, சுத்தம், டூ பேட், பிசிக்ஸ் சுத்தமா பிச்சுக்குச்சு போல, நான் டுவெல்த் பிசிக்ஸ்ல சென்டம் என்றவன் அடுத்து இருந்த அவளின் மருத்துவ சான்றிதழை எடுத்து பார்க்க தொடங்கினான். அவன் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு பிசினஸ் லைனில் இருப்பதால் அது ஒன்றும் அவனுக்கு புரியவில்லை. நல்ல வேளையாக சிவானி அதில் தப்பித்தாள். இறுதியில் பத்தாவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எதில் எல்லாம் மிகவும் குறைந்த மதிப்பெண்களை சிவானி எடுத்திருந்தாலோ அதையெல்லாம் மீண்டும் படித்து தான் வைக்கும் எக்ஸாம் அனைத்திலும் அவள் முழு மதிப்பெண்கள் எடுத்தால்தான் திருமணம் என்று விட்டிருந்தான் ஆரியன். அதன் பலனாகத்தான் இதோ இன்று தேர்வெழுதி கொண்டிருக்கின்றாள். அதே நேரம் அங்கு காலேஜில் கம்ப்யூட்டர் லேப் முழுக்க மாணவர்கள் சலசலத்தபடி இருக்க ஸ்ரீவள்ளியும் வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு வரிசையில் நின்று இருந்தாள். அன்று முந்தைய செம்மிற்கான ரிசல்ட் முடிவுகள் வந்திருந்தது. ஒவ்வொருவராக சென்று ரிசல்ட்டை பார்த்துவிட்டு வெளியேற ஸ்ரீயின் முறையும் வந்தது. தன் ஹால் டிக்கெட் நம்பரை அவள் கூற கம்ப்யூட்டரில் அமர்ந்திருந்த லாவண்யா அதை டைப் செய்தாள். மறுகணம் திரையில் கண்ட ரிசல்ட்டில் அவளோ, அடிப்பாவி, என்னடி இது, ஒரு ரிசல்ட் எப்படி இருக்கு என்று அலற சுற்றியிருந்த மாணவர்கள் அனைவரின் பார்வையும் பட்டென்று ஒரு சேர கம்ப்யூட்டரின் திரையில் படிந்தது. ஸ்ரீயின் கண்களும் மீண்டும் மேலேருந்து கீழ் வரை பயணித்தது. Fail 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 என்று அனைத்து பாடங்களிலும் பாரபட்சமின்றி சமமாக கோட்டை விட்டிருந்தாள். நாளை விதி நம் மிஸ்டர் பர்ஃபெக்ட் ஆரியனையும் மிஸ் இம்பர்ஃபெக்ட் ஸ்ரீவள்ளியையும் ஒன்று சேர்த்தால் எப்படி இருக்கும்? இதோ அதிலிருந்து அடுத்த டீசர்.
பூனைக்கு பயந்து புலியிடம் மாட்டிய கதையாக மேலே வந்துவிட்டு ஸ்ரீவள்ளிக்கு ஆரியனின் அறை கதவை தட்டவே கைகள் நடுங்கியது. அதுவும் திருமணத்திற்கு முன்தினம் அவள் தோழிகள் இட்டுக்கட்டி கூறியிருந்த முதலிரவு கதைகள் அனைத்தும் வேறு அவள் கண்முன் வந்து செல்ல பயம் பிடித்து கொண்டது. ஒரு பக்கம் மூளையோ, மூளவிங்கி நிச்சயம் அப்படி எதுவும் பண்ண மாட்டான் என்று இத்தனை வருடங்களாக அவள் அறிந்த அவன் குணம் எடுத்து உரைத்தாலும், மறுபக்கம் மூளையில் அவள் தோழிகள் கூறிய ஆம்பளைங்க புத்தி எல்லாம் ஒரே மாதிரி தானாண்டி, நம்ம ஃபைனல் இயர் காவியாக்கா கூட இப்போ பிரெக்னண்டா என்று அது இதுவென்று பல கதைகள் ஞாபகத்துக்கு வந்து அவள் அடிவயிற்றில் புலியை கரைப்பது போல இருந்தது. அதிலும் எப்பொழுதும் அவளிடம் சிடு சிடுவென்று சிடுமூஞ்சியாக நடந்து கொள்ளும் ஆரியனின் கடந்த ஒரு வார திடீர் அனுசரணை அவள் ஆழ்மனதில் பல சந்தேக பிரளயங்களை நிகழ்த்தியது. காலையில் அவன் கூறியிருந்த மிஸ்ஸஸ் ஸ்ரீவள்ளி அனைத்தும் சேர்ந்து குறைக்குடம் அவளை தழும்ப செய்ய அல்லாடினாள் பெண்ணவள். கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் அப்படியே நின்று இருந்தாள். அப்பொழுது பார்த்து கீழே எரியும் விளக்குகள் அனைத்தும் பைரவி நிறுத்திவிட்டு மிக சிறு நைட் லேம்ப் ஒன்றை மட்டும் ஒளிர செய்துவிட்டு அவர் அறைக்குள் சென்றுவிட அந்த ஒளி எதுவும் மேலே வரவில்லை. திடீரென்று இருட்டு ஸ்ரீக்கு பயத்தை கொடுக்க உடனே படபடவென்று தன் முன் இருந்த அறைக்கதவை தட்டத் தொடங்கினாள். அப்பொழுதுதான் ஆரியன் தன் அறைக்குள் இருந்த சிறு லிவிங் ஹால் போன்ற டிவி பார்க்கும் அறைக்குள் ரெமோவை அழைத்து சென்று அவனுக்கான பொம்மைகளை விளையாட எடுத்து போட்டுக் கொண்டு இருந்தான். கதவு தட்டும் சத்தத்தில் வெளியே ஓடி வந்தவன் ஓடி வந்து கதவை திறக்க ஸ்ரீ பட்டென்று அறைக்குள் அடி எடுத்து வைத்து விட்டாள். டோர் ஓப்பன்ல தானே இருந்துச்சு ஸ்ரீ, ஏன் அத்தனை தடவை நாக் பண்ண, திறந்துட்டு வர வேண்டியதானே என்ற ஆரியன் அவள் கையில் இருந்து சொம்பை பார்த்துவிட்டு வெளியே யாரும் இருக்கின்றனரா என்று எட்டி பார்த்தவன், சரி நகர என்று கதவை அடைத்து தாழ்போட ஸ்ரீயின் கைகள் நடுங்க ஆரம்பித்தது. பால் சொம்பை இறுக பற்றி கொண்டு முகத்தில் எதையும் காட்டாது அவள் நிற்க, இந்த சொம்பை இங்கே வச்சுட்டு முதல்ல உள்ளவா, இப்பவே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம், நைட் எனக்கு நிறைய வேலை இருக்கு என்றவன் மிக சிறிய வராண்டா போன்ற வரவேற்பறையை தாண்டி படுக்கை அறைக்குள் நுழைய, ஐயோ நைட்டு வேலையா, ஹாத்தி ஒழுங்கா என்ன வேலைன்னு சொல்லிட்டு போடா மூளவிங்கி என்று ஏதேதோ நினைத்து கொண்டு மெல்ல ஸ்ரீ உள்ளே செல்ல, அங்கு அவளின் கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட அவளின் கணவன் என்ன செய்தான் என்று பார்க்க அழகான ராட்சசி கதையை தொடர்ந்து கேளுங்கள். நாளை காலை ஐந்து மணி முதல் தினமும் ஒரு பெரிய அத்தியாயம் உங்களுக்காக நம் சேனலில் வர ஆரம்பித்து விடும். டீசர் பற்றிய உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். தொடர்ந்து கதை கேட்கவும் புது கதை பற்றிய அறிவிப்புகளை பெறவும் மறக்காது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.